Om Sai Om Sai Om Sai Om Sai Om.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் கோயம்புத்தூர்ல நாயக்கர்பாளையத்தில் அமைஞ்சுள்ள சீரடி சாய் சிவனேசன் சுவாமிஜி மெமோரியல் ட்ரஸ்ட் கோவை நாயக்கர்பாளையத்துக்கு நம்ம வந்திருக்கோம் சாய்ராம். இந்த ஆலயம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஆலயம். ஏன்னா நம்ம சாயப்பாவுடைய ஒரு அற்புதமான பக்தர், அதுவும் தமிழ் பேசக்கூடிய ஒரு அற்புதமான பக்தர், நம்ம தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல நாயக்கர்பாளையத்தில் பிறந்தவர் தான் திரு சிவனேசன் சுவாமிகள். அவருடைய சொந்த ஊர்ல அவருக்குன்னு ஒரு ஆலயம் கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல பாபாவுடைய ஒரு ஆலயமும் இருக்கு. ரொம்ப ஒரு அற்புதமான ஆலயம். வாங்க சைரம், வீடியோக்குள்ள போவோம். சைரம், பாபாவுடைய மிக தீவிரமான பக்தர் பார்த்தீங்கன்னா திரு சிவனேசன் சுவாமிகள். இவர் வந்து கோயம்புத்தூர்ல 1927ஆவது ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி ஸ்ரீ ராமநவமி புண்ணிய தேதி அன்று பிறந்தவர் தான் ஸ்ரீ சிவனேசன் சுவாமிகள். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல நாயக்கர்பாளையத்தில் பிறந்து இவருடைய குரு தேடல், ஆன்மீகத்துல இவருக்கு இருக்க நாட்டத்துல தன்னுடைய குருவை தேடி ஒவ்வொரு ஊரா போகும்போது கடைசியா ஷிரடியை போய் அடையும் பொழுது தன்னுடைய குரு வாழும் பரமாத்மா பாபா தான் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவுடைய அந்த தோரகமாயிலே தன்னுடைய வாழ்நாளில் கழிச்சு எண்ணற்ற அற்புதங்களை புரிஞ்சவர் தான் ஸ்ரீ சிவனேசன் சுவாமிகள். சிவனேசன் சுவாமிகள் அவர் வந்து பாபாவுடைய மிகப்பெரிய ஒரு பக்தர். அதே போல இன்னைக்கு உலகெங்கும் வாழும் சாய் பக்தர்கள் வந்து பாபாவுடைய நாமத்தை நம்ம சொல்றோம். அதாவது ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், இப்படிப்பட்ட பாபாவுடைய நாமத்தை மனதார சொல்ற பக்தர்கள் கோடான கோடி பக்தர்கள் இருக்காங்க சைரம். அப்படிப்பட்ட புனிதமான பாபாவுடைய அந்த புனிதமான நாமத்தை வந்து பாபாவுடைய புனிதமான மந்திரத்தை வந்து உலகெங்கும் வாழும் பக்தர்களுக்கு எடுத்து சொல்லவர் தான் திரு சிவனேசன் சுவாமிகள். அவர் பிறந்த இந்த அற்புதமான பூமி தான் கோயம்புத்தூர்ல நாயக்கர்பாளையத்துல இருக்கிற அவருடைய ஆலயத்துக்கு நம்ம வந்திருக்கோம் சைரம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நாயக்கர்பாளையத்துல தான் அமைஞ்சுள்ளது. இங்கு வந்து மலை சார்ந்த பகுதியா இருக்கு. இந்த மலை சார்ந்த பகுதியில நிறைய பெருமாள் ஆலயங்கள் இருக்கப்படுதா சொல்லப்படுது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கிட்ட முற்காலத்துல மாதேஸ்வரன் என்ற ஒரு சிவன் ஆலயம், சுயம்பு சிவன் ஆலயம் இருந்ததாக வரலாறு சொல்லப்படுது சைரம். சைரம், இந்த ஆலயத்தை பாத்தீங்கன்னா திரு சிவனேசன் சுவாமிகளுடைய அவங்க ஜெனரேஷன் தான் இந்த ஆலயத்தை உருவாக்குனது. இப்போ அவங்க தான் இந்த ஆலயத்தை முழுமையா பாத்துக்கிறாங்க. திரு சிவனேசன் சுவாமிகள் 1927ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி ஸ்ரீ ராமநவமி புண்ணிய தேதியில நாயக்கர்பாளையத்துல கோயம்புத்தூர்ல பிறந்தார் சைரம். சைரம், இவருடைய தந்தையார் பேரு முத்தையா, இவருடைய தாயார் பேரு ஸ்ரீமதி அலமேலு சைரம். இவங்க வந்து சின்ன வயசுலயே ஒரு வசதி படைத்த ஒரு குடும்பத்துல தான் இவர் வந்து பிறக்கிறார். இவர் பிறக்கும் பொழுதே மிகுந்த ஒரு ஆற்றலோடைய பிறக்கிறார். ஏன்னா அவருடைய தலைமுடி அமைப்பு பார்த்தீங்கன்னா தலைக்கு பின்புறம் பின்னாடி நீண்ட ஒரு முடி இருக்கு. அதே போல சைரம், திரு சிவனேசன் சுவாமிகளுடைய முற்பற்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு முற்பற்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான முறையில இருக்கு. அவருடைய தலைமுடியில பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட முடி வந்து வளர்ந்திருக்கு. இதனை பார்த்து அவங்களுடைய பெற்றோர்கள் என்ன பண்றாங்கன்னா ஜோசியக்காரன் அணுகுறாங்க. ஜோசியம் பார்க்கும் பொழுது சிவநேசன் சுவாமிகளை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க, இந்த குழந்தை ரொம்ப ஒரு அற்புதமான குழந்தையா பிறந்திருக்குன்னு. அப்போ ஜோசியக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த குழந்தை எதிர்காலத்துல வந்து இல்லற வாழ்க்கை வாழாது, இந்த குழந்தை இறை நம்பிக்கை உள்ள குழந்தை, ஆன்மீக தேடல இந்த குழந்தை போகும் அப்படின்னு சொல்றாங்க. திரு சிவநேசன் சுவாமிகள் வந்து நாயக்கர்பாளையத்துல 1927ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி ஸ்ரீராமநவமி தேதி அன்று பிறந்தார் சைரம். 8ஆம் வகுப்பு வரை தான் படிச்சிருக்காரு. இவர் வந்து தன்னுடைய தாய் வழி உறவினரும் அதே போல தன்னுடைய தந்தை வழி உறவினர் மீதும் ரொம்ப ஒரு அன்பு பாசம் கொண்ட மாபெரும் ஒரு புனித ஆத்மா தான் நம்ம சிவநேசன் சுவாமிகள் சைரம். சைரம், நம்ம சிவநேசன் சாமிகள் வந்து வெறும் 8ஆம் வகுப்பு வரை தான் படிச்சிருக்காரு. தன்னுடைய இளம் வயதுல சிவநேசன் சுவாமிகள் வந்து கோயம்புத்தூர்ல மின்சாரத்துறையில வந்து தினக்கூலியாவும் வேலை செய்யறாரு. அதே போல சென்னை ஹைகோர்ட்ல வந்து ரெக்கார்ட் ரூம்லையும் இவர் வந்து ஒப்பந்த அடிப்படை முறையிலும் வேலை பார்க்கிறார் சைராம். தன்னுடைய தாயார் மறைவுக்கு அப்புறம் இவர் வீட்டை விட்டு வெளியேறாரு. அதாவது இவருக்கு சரியா வயது 17 வயது. இந்த நிலையில அவங்க தாயார் இறந்து போயிடுவாங்க. அப்போ வீட்டை விட்டு வெளியேறி மும்பைக்கு போறாரு. இவர் மும்பைக்கு போற வருடம் 1944வது வருடம் மும்பைக்கு போறாரு. அங்க மும்பையில வந்து ரயில்வே துறையில வந்து போர்ட்டர் பணியில வந்து அவர் அந்த வேலை செய்யறாரு. இந்த நிலையில தினந்தோறுமே கடற்கரை வழியா நடந்து போவாரு. அப்பவும் அப்ப நடந்து போகும் பொழுது அங்க தியானத்துல தனிமையில ஈடுபடுவாரு சைரம். இந்த நிலையில திரு சிவநேசன் சுவாமிகள் வந்து வல்லநாடு கிராமத்தை சேர்ந்த திரு முத்தையா சுவாமிகளை வந்து சந்திக்கிறார் சைரம். முத்தையா சுவாமிகளை சந்திச்ச பிறகு திரு முத்தையா சுவாமியே தன்னுடைய குருநாதரா நினைச்சு அவர் வந்து அவருடைய குருகுலத்துக்கு போறாரு. அங்கு வந்து வேதத்தையும் போதனைகளையும் எல்லாமே கற்று ஆன்மீகத்துல வந்து சிறந்து விளங்குறாரு சைரம். இதனை தொடர்ந்து சுவாமிகள் வந்து என்ன பண்றாருன்னா, ஞானத்தினுடைய ஆழத்தை வந்து அந்த ஏக்கத்தை வந்து சுவாமிகள் வந்து உணர்றாரு. இதன் அடிப்படையா சுவாமிகள் வந்து வஜ்ரேஸ்வரத்தில் உள்ள ஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மடத்திற்கு அவர் வந்து பயணிக்கிறாரு. அவர் பயணம் அத்தோட நிக்கல சேரம். இதை தொடர்ந்து சுவாமிகள் வந்து நேரடியா நம்ம நாசிக்ல இருக்கிற திரும்பகேஸ்வருக்கு வந்து அங்கு போறாரு. அங்கு கொஞ்ச காலம் தங்குறாரு. இந்த நிலையில அந்த இடத்துல மோலானி பாபாவிடம் அவர் வந்து ஆன்மீகத்தை வந்து படிக்கிறாரு. இந்த நிலையில 1953ல சுவாமிகள் வந்து முதல் முதல் ஷீரடிக்கு வருவாரு. ஷீரடிக்கு அவர் வந்த இடம் பார்த்தீங்கன்னா தோரகமாய்க்கு தான் வருவாரு. அங்கு தோரகமாய்க்கு வந்த உடனே அந்த தேஜஸ், அந்த ஒளியை பார்த்த உடனே தன்னுடைய குரு வாழ்ந்த இடம், தன்னுடைய குரு நிலையான இடம் இந்த இடம் தான் சொல்லிட்டு முழுமையா உணர்வார் சைரம் திரு சிவநேசன் சுவாமிகள். தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவே இறுதி மூச்சு இருக்கும் வரையிலும் பாபாவுடைய தோரகமாயில இருந்து பாபாவுடைய எண்ணற்ற அற்புதமான சேவைகள் எல்லாம் செய்வாரு. தினந்தோறுமே தோரகமாயை சுத்தம் படுத்துறதும், அதே போல தோரகமாயில விளக்கு அமைக்கிறதும், அதே போல குருஸ்தானத்தை வந்து சுத்தம் படுத்தி தினந்தோறும் காலையில 3 மணிக்கு பிரதிஷ்டை பண்ணுவதும், நம்ம நந்தா தீபத்தை சுத்தி வர்றதும், இது போல எண்ணற்ற பாபாவுடைய சேவைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாரு. அதே போல ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி என்ற பொன்னான பாபாவுடைய அந்த நாமத்தை வந்து பக்தர்களுக்கு எடுத்து சொன்னாரு. துணி பூஜை என்ற பூஜையை வந்து பக்தர்களுக்கு வந்து செய்ய விரும்பினாரு. இது போல எண்ணற்ற அற்புதத்தை பக்தர்களுக்கு எடுத்து அருளியதான் நம்ம சிவநேசன் சுவாமிகள். சிவநேசன் சுவாமிகளுடைய இந்த அற்புதமான நிகழ்வை நம்ம நிறைய பேசிக்கிட்டே போலாம் சைரம். சைரம், அதே போல சிவநேசன் சுவாமிகள் வந்து சாய் நாம் சுகத்தாய், ஹரித்துவார், மதுரா, காஷி போன்ற அற்புதமான பஜனை பாடல்கள் எல்லாமே இந்த உலகுக்கு அறிமுகம் செய்தவர் திரு சிவநேசன் சுவாமிகள். சாய்ராம். திரு சிவநேசன் சுவாமிகள் வந்து 1953ல ஷிரடிக்கு வராரு. 1999ல மகாசமாதி அடைகிறாரு. கிட்டத்தட்ட 46 வருடம் ஷிரடியில துவாரகமாயில தங்கி எண்ணற்ற அற்புதமான சேவைகள்லாம் செய்றாரு. ஒவ்வொரு நாளும் ஷிரடிக்கு வர பக்தர்களுக்கு உதி பிரசாதம், உணவாகட்டும், இப்படி ஏகப்பட்ட பாபாவுடைய அற்புத சேவைகள் எல்லாம் செஞ்சு தன்னுடைய வாழ்நாள் முழுக்க பாபாவுக்கு அர்ப்பணம் பண்ணவர் தான் திரு சிவநேசன் சாமிகள். நம்ம கோயம்புத்தூர்ல நாயக்கர்பாளையத்துல பிறந்தவர் அவரு. தன்னுடைய குரு தேடலை தேடி கடைசியா ஷிரடிக்கு வந்து கிட்டத்தட்ட 46 ஆண்டுகள் வந்து பாபாவுடைய அந்த அற்புதமான சேவைகள் எல்லாம் செஞ்சு இறுதியா சிவநேசன் சுவாமிகள் 1999ல வந்து சமாதி அடைகிறாரு. சிவநேசன் சுவாமிகளுடைய குருகுலம் வந்து ஷிரடியில இருக்கு சேரம். அங்கு வந்து பாத்தீங்கன்னா சிவநேசன் சுவாமிகளுடைய அஸ்தி, அவருடைய அஸ்தி மட்டும் அந்த இடத்துல வச்சு சமாதி வச்சிருப்பாங்க. ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே சிவநேசன் சுவாமிகளுடைய குருகுலத்துக்கு போங்க. அதே போல நம்ம கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டுல நாயக்கர்பாளையத்துல அமைஞ்சுள்ள சிவநேசன் சுவாமிகளுடைய அந்த மெமோரியல் ட்ரஸ்ட்டுக்கு போயிட்டு அங்குள்ள பாபாவையும் சிவநேசன் ஐயாவையும் வணங்குங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து புறப்பட்டு ஆன்மீக தேடல்ல தன்னுடைய குருவை எப்படின்னா தேடி அடையணும்னு சொல்லிட்டு ஒரே நோக்கத்தோடு தன்னுடைய 17வது வயதுல தன்னுடைய வீட்டை விட்டு புறப்படுவாரு. கடைசியா அவர் ஷிரடிக்கு வந்து சேர்ந்து கிட்டத்தட்ட 46 ஆண்டுகள் பாபாவுடைய துவாரகமாயில தங்கி எண்ணற்ற அற்புதங்களை நடத்தி கடைசியா 1999ல சமாதி அடைஞ்சிருப்பாரு. ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாம நம்ம சிவநேசன் சுவாமிகளுடைய குருகுலம் ஷிரடியில இருக்கு, அங்கேயும் போங்க. நம்ம தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல சிவநேசன் சுவாமிகள் பிறந்த ஊர் நாயக்கர்பாளையத்துல இருக்கு. அங்க சிவநேசன் சுவாமிகளுடைய மெமோரியல் ட்ரஸ்ட் இருக்கு. அங்க போயிட்டு சிவநேசன் ஐயாவை வணங்குங்க. நம்ம எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி. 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 ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.